நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, C B S E பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், சான்று தருக, கூறியவாறு மாற்றுக, இலக்கண நெறி தருக, நிரப்புக, நாலு ஆப்ஷனில் வரும். மெட்ரிக் மாதிரி ஸ்டேட் போர்டு மாதிரி வந்து கொஸ்டின் ஆன்சர்லாம் வராது. ஓகேவா? அப்போ அது அதனால் எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம ட்ரிக். உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, குறிஞ்சிக்கு வந்து சிறு பொழுது எது, பெரும்பொழுது எது அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ நீங்கள் அதை போட்டு குறிஞ்சினா குளிர்காலம், முன்பனிக்காலம் இப்படிலாம் நம்ம போட்டு மைண்டில் ஞாபகம் வச்சா அது காணா படம் படிக்கணும். ஆனால் நீங்கள் எளிமையாக குறிஞ்சினா எந்த சிறு பொழுது வரும், எந்த பெரும்பொழுது வரும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக கண்டுபிடிக்கிறது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை நல்லா பார்த்து வச்சுடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் பெரும்பொழுதும் சிறு பொழுதுகள் எதுன்னு தெளிவாக படித்து வச்சுடுங்க. அதே போல் பெரும்பொழுதை படிக்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, வரிசையாக படிங்க, மாற்றி மாற்றி படிக்கக்கூடாது. கா ஏன் மாற்றி மாற்றி படிக்கக்கூடாதுன்னா, நீங்கள் ஆர்டராக படிச்சீங்கன்னா தான் இதெல்லாம் ஆர்டராக கண்டுபிடிக்கலாம். கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர், இப்படி வரிசையாக படிச்சுங்க. அதே போல் கார்காலம்னா ஆவணி புரட்டாசி, ஃபர்ஸ்ட்ல எங்கே ஸ்டார்ட் ஆகுது? ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆனி ஆடியில் லாஸ்ட்ல முடியும். ஓகேவா? கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர் வரிசையாக நம்பர் போட்டு ஆறு படிச்சிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு படிச்சிருங்க. ஏன்னா இந்த நம்பர் வச்சு தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்கு எந்த பெரும்பொழுது வரும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். குறிஞ்சி திணைக்கு எந்த பெரும்பொழுதுகள் என்னன்னா உங்களுக்கு சாரி குளிர்காலமும் முன்பனி காலமும் வரும். அப்போ நமக்கு வந்து குளிர்காலம், குளிர், முன்பனி, ஓகேவா, இப்படி வரும், முன்பனி காலம் வரும். இதை நம்ம காணா பாடமாக படிச்சு வைக்கணும், அப்படிதானா? இதுக்கு நம்முடைய ட்ரிக் என்னன்னா, நீங்க எங்க எப்படி படிச்சிருப்பீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு படிச்சிருக்கீங்களா? இப்போ நீங்க நம்பர் போட்டால் போதும். இதில் அழகாக உங்களுக்கு புரியுறதுக்கு ரெண்டு மூணு இப்படி படிச்சு வச்சுக்கணும். ரெண்டு மூணு புரிஞ்சுன்னா ரெண்டு மூணு. அப்போ ரெண்டு மூணு எது? குளிர்காலம், முன்பனி காலம். ஓகேவா? அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா முல்லை. ஓகேவா? முல்லை, முல்லைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்காலம். நம்ம இப்படி படிக்கும்போது காணா பாடம் படிக்கணும், மறந்துடும் இல்லையா? அதுவே நீங்க எப்படி படிக்கணும்னா முல்லைன்னா ஒன்று, புரியுதா? முல்லை ஒன்று. அப்போ இப்போ உங்களுக்கு முல்லைக்கு ஒன்று, ஓ குறிஞ்சி ரெண்டு மூணு, முல்லைன்னா ஒன்று. அப்போ ஒன்றுன்னா என்னது? கார்காலம். உடனே மைண்டில் வந்துடும். ஓகேவா? கார்காலம். அடுத்தது மருதமும் நெய்தலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுல இருந்து ஆறு வரைக்கும், ஒன்றுல இருந்து ஆறு வரைக்கும். ஓகேவா? அப்போ நமக்கு இது வந்து குழப்பமே இல்லை. ஒன்றுல இருந்து ஆறு வரைக்கும்னா என்னது? கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். இந்த ஆறு பெரும்பொழுதுமே எதுக்கு வரும்? மருதத்துக்கும் நெய்தலுக்கும் வரும். ஈஸியா. அடுத்து நீங்க பாருங்க லாஸ்ட்ல பாலை. இங்க ஒன்று ரெண்டு மூணு முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? முல்லைக்கு வந்து நம்ம ஒன்றுன்னு சொல்லி ஒன்றுனா கார்காலம். அதே மாதிரி குறிஞ்சிக்கு ரெண்டு மூணுன்னா குளிர்காலம், முன்பனி காலம் சொல்லியாச்சு. இந்த மூணு போக மீதி எத்தனை இருக்கு? நாலு அஞ்சு ஆறு. மா பாலைக்கு வந்து நாலு அஞ்சு ஆறு. சரியா? இப்படி ஞாபகம் வச்சுடுங்க. நாலு அஞ்சு ஆறுன்னு நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்? நீங்க ஏற்கனவே படிச்சு வச்சிருப்பீங்க. நாலு என்னது? பின்பனி, அஞ்சு இளவேநீர், ஆறு முதுவேநீர். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகேவா? நம்ம காணாபுரம் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் எந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி படித்து வச்சுருந்தீங்கன்னா மனப்பாடம் இதை நம்ம புரிஞ்சு வச்சுட்டோம்னா உங்களுக்கு எளிமையாக பெரும்பொழுது கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இனி நான் அடுத்தது சிறு பொழுது. இப்போ குறிஞ்சினா குறிஞ்சிக்கு எந்த சிறு பொழுது வரும்னு கேட்டுருவாங்க இல்லையா? அதுக்கு நம்ம போட்டு நம்ம எப்படி படிச்சுக்கணும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரிசையாக படிச்சிடணும். எப்படி? காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. இப்படி நீங்கள் ஒரு ரைமிங்கில் அதை படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு பாட புத்தகத்தில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இந்த மூணு இருக்கு இல்லையா, காலை நண்பகல் ஏற்பாடு இங்கே ஒரு பகுதியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நாலு அஞ்சு ஆறு வந்து ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ரைட் சைடில் எப்படி கொடுத்துருப்பாங்க? மாலை யாமம் வைகறைன்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பிரிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படிக்கும் போதே இந்த பக்கம் உள்ளதை காலை நண்பகல் ஏற்பாடுன்னு படிச்சு வச்சுட்டு அந்த டைமிங்கும் போட்டிருப்பாங்க. ஆறு டு பத்து, பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு, ஆறு டு பத்து இப்படி போட்டிருப்பாங்க. ஓகேவா? இங்கே யாமம் எனது மாலை யாமம் வைகறைன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்படி நான் வந்து உங்களுக்கு படிக்கிறத சொல்லித்தரேன். நீங்கள் எப்படி படிக்கணும்னா அதை இந்த சைடு போட்டிருப்பாங்க இல்லையா, மாலை யாமம் வைகறை, மாலை யாமம் வைகறை இப்படி வந்து இந்த ரைட் சைடில் உங்களுக்கு புக்கில் இருக்கும். நீங்கள் எப்படி படிக்கணும்னா யா படிக்கிறத ஆர்டராக படிச்சு வச்சிடணும். இப்போ வந்து எந்த திணைக்கு வந்து எந்த சிறுபொழுது வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும்னா இப்போ பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், யாமம், மாலை, வைகறை, யாமம், மாலை, வைகறை. யாமம்னா குறிஞ்சி, மாலைனா முல்லைக்குரியது, குறிஞ்சிக்குரியது யாமம், முல்லை திணைக்குரியது மாலை, வைகறை திணைக்குரியது மருதத்துக்கு வந்து வைகறை. அப்போ நம்ம எப்படி படிக்கும்? குறிஞ்சி, முல்லை, மருதம், யாமம், மாலை, வைகறை. எப்படி படித்தாலும் சரிதான். யாமம் மாலை வைகறை நீ படிச்சுட்டு குறிஞ்சி யாமம்னா குறிஞ்சி, முல்லைனா சாரி யாமம்னா குறிஞ்சி, அடுத்தது என்னது முல்லை நாயகி மாலை அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே தான். இல்லை படிக்கும்போதே அந்த ரைட் சைடில் உள்ளதை யாமம்னா குறிஞ்சி முல்லை மருதம், குறிஞ்சி முல்லை மருதம். அடுத்தது கீழே இந்த எந்த சைடு எங்கே என்ன போட்டிருப்பாங்க? காலை, அப்படிதானே? காலை நண்பகல் ஏற்பாடு. அப்போ என்ன பண்ணணும்? அடுத்தது குறிஞ்சி முல்லை மருதம் படிச்சாச்சா? அடுத்தது நண்பகல், இது ஏற்பாடுங்கிறது என்னது? சாரி குறிஞ்சி முல்லை மருதம். அடுத்தது நெய்தல், அடுத்தது என்னது? பாலை. அப்படி கீழே இருந்து ரெண்டாவது இந்த சைடு போட்டிருப்பாங்க, என்ன போட்டிருப்பாங்க? ஏற்பாடு போட்டிருப்பாங்க. அடுத்தது அடுத்தது மேலே என்ன இருக்கும்? நண்பகல் இருக்கும். அடுத்து இங்கே என்ன இருக்கும்? அடுத்தது காலை இருக்கும் இல்லையா? அதுதானே இருக்கும். காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. நீங்கள் எப்படி படிக்கணும்னா நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. குறிஞ்சி முல்லை மருதம், நெய்தல் பாலை.
இது நெய்தல், அடுத்தது பாலை. இப்படி படிக்கணும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா, ஏன்னா பாலை காலைக்கு வந்து சிறு பொழுது திணைக்கு வராது, காலை மட்டும் எந்த திணைக்கும் வராது. ஓகேவா? மீதி அஞ்சு திணைக்கும் உரிய சிறு பொழுது இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இல்லை அகப்பொருள் இலக்கணம் வந்து ரொம்ப கஷ்டம், அது வந்து புரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்து தெளிவாக நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோமோ அதை வந்து இது பண்ணி வச்சுருக்கும் போது உங்களுக்கு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். திரும்ப திரும்ப நான் சொல்கிற மாதிரி இருக்கும். எனக்கே சில நேரம் வீடியோ கேட்கும்போது நானே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா உங்களுக்கு வந்து எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு முறை சொல்லுவேன். ஓகேவா? அதனால் ஓகே, பார்த்து புரிஞ்சுடுங்க. நன்றி.